Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். காசாவிடம் பதினைந்து அப்பாவி பலஸ்தீனர்களின் உடல்களை ஒப்படைத்தது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல். குண்டுவெடிப்பு வழக்கு, மரண தண்டனை மற்றும் முன்னூறு ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட மூன்று பேரை விடுதலை செய்தது லாகூர் நீதிமன்றம். மேயர் தேர்தலில் ஆளும் குடியரசுக் கட்சி படுதோல்வி, எமது நடவடிக்கைகளே காரணம் என்கிறார் ட்ரம்ப். இங்கிலாந்தில் புகலிட கோரிக்கையாளர்களின் வெறிச் செயல், வீதியில் சென்ற பெண் பாலியல் வன்புணர்வு. பெல்ஜியத்தில் மர்ம ட்ரோன்கள் பறந்ததால் பல விமான சேவைகள் ரத்து. போதைப் பொருள் கடத்தி வந்த படகு மீது அமெரிக்கா ட்ரோன் தாக்குதல். இந்தியா அமெரிக்காவின் எதிர்கால உறவுகள் குறித்து ட்ரம்ப் மிகுந்த நம்பிக்கை கொண்டுள்ளார், வெள்ளை மாளிகை. அமெரிக்காவில் வெடித்த சரக்கு விமானம், வெளியான பலியானோர் எண்ணிக்கை. இனி விரிவான செய்திகள். பசிபிக் கடல் வழியாக போதைப் பொருள் கடத்தி வந்த படகு மீது அமெரிக்கா இன்று தாக்குதல் நடத்தியதில் அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்ததாக வெளிநாட்டு செய்திகளில் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. பசிபிக் கடல் வழியாக சர்வதேச கடற்பரப்பில் வந்து கொண்டிருந்த படகு மீது ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. வெனிசுலா, மெக்சிகோ உட்பட பல்வேறு நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு போதைப்பொருள் கடத்தி வரப்படுவதாக ஜனாதிபதி ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகிறார். மேலும் கடல் வழியாக போதைப்பொருள் கடத்தி வரும் கும்பல் மீது தாக்குதல் நடத்தவும் ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆனால் அமெரிக்காவின் தாக்குதலில் உயிரிழந்த அறுபத்தி ஏழு பேர் தொடர்பான எந்த தகவல்களும் இதுவரை வெளியாகவில்லை. பாகிஸ்தானின் வாகா எல்லையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தற்கொலை படை தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் அறுபது பேர் கொல்லப்பட்டனர், நூறு பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலை தடை செய்யப்பட்ட ஜமாஅத் அல் அஹ்ரார் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் நடத்தியது விசாரணையில் தெரிய வந்தது. இது தொடர்பாக பயங்கரவாத தடுப்பு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று மூன்று பேருக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டு அத்தோடு முன்னூறு ஆண்டுகள் சிறை தண்டனையும் வழங்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பை எதிர்த்து மூன்று பேருக்கும் மேல்முறையீடு செய்ய அனுமதி வழங்கப்பட்டது. இந்த நிலையில் லாகூர் உயர் நீதிமன்றம் மூன்று பேரின் தூக்கு தண்டனை மற்றும் ஜெயில் தண்டனையை ரத்து செய்து அவர்களை விடுதலை செய்ய உத்தரவிட்டிருக்கிறது. தற்கொலைப்படையாக செயல்பட்டவர்களுக்கு உதவியதாக இந்த மூன்று பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். பெல்ஜியத்தில் இன்று காலை பிரசல்ஸ் விமான நிலையத்தில் விமானங்கள் மீண்டும் தொடங்கப்பட்டன. அந்த பகுதியில் மர்ம ட்ரோன்கள் பறந்ததால் பல விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. இன்று காலையிலும் இடையூறு ஏற்பட வாய்ப்புள்ளது. பெல்ஜிய தலைநகரிலுள்ள விமான நிலையம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் அவ்வாறு தெரிவித்திருக்கின்றது.
செவ்வாய்க்கிழமை மாலையில் ட்ரோன்கள் காணப்பட்டதை தொடர்ந்து பாதுகாப்பு காரணங்களுக்காக பிரசல்ஸ் விமான நிலையத்தில் விமான நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டன. இந்த இடையூறு தாமதங்களுக்கு பிறகு சில விமான ரத்துகளுக்கும் வழிவகுத்திருக்கிறது. இதன் விளைவாக புதன்கிழமை காலையிலும் விமான நடவடிக்கைகள் பாதிக்கப்படலாம் என்று வலைத்தளத்தில் அறிவிப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. பெல்ஜிய தேசிய பாதுகாப்பு கவுன்சில் காலை கூடி இந்த விஷயத்தை பற்றி விவாதிக்கும் என்று ஸ்டாண்டார்ட் தெரிவித்திருக்கின்றார். நேற்று நடந்த ட்ரோன் காட்சிகள் சமீபத்திய மாதங்களில் ஐரோப்பா முழுவதும் இதுபோன்ற பல மர்ம ட்ரோன்கள் பறப்பதால் பல விமான சேவைகள் மற்றும் பறப்புகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. அமெரிக்காவில் லூயிஸ்வில் விமான நிலையத்தில் ஏற்பட்ட விமான விபத்தில் ஏழு பேர் பலியாகி இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. செவ்வாய்க்கிழமை மாலை அமெரிக்காவின் லூயிஸ்வில் கெண்டக்கி மாகாணத்தில் உள்ள விமான நிலையத்தில் யூபிஎஸ் சரக்கு விமானமானது விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. இந்த விமான விபத்தில் குறைந்தது ஏழு பேர் வரை பரிதாபமாக உயிரிழந்திருப்பதாக அந்த பகுதி மாகாண ஆளுநர் ஆண்டி பெசியர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். லூயிஸ்வில் முகமது அலி சர்வதேச விமான நிலையத்தில் உள்ளூர் நேரப்படி மாலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்பட்ட த எம்டி லெவன் என்ற விமானம் சிறிது நேரத்திலேயே விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. இந்த விபத்து சம்பவத்தின் போது பெரும் வெடிப்பு வானில் அடர்த்தியாக கருப்பு புகையை பரவியதை பார்க்க முடிகின்றது. விமான விபத்தில் உயிரிழந்த ஏழு பேரில் மூன்று பேர் பணியாளர்கள் என்று நம்பப்படுகிறது. மேலும் இதில் குறைந்தது பதினொரு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர்களில் பலர் தீவிரமான காயங்களுக்கு உள்ளாகி இருப்பதால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. இங்கிலாந்தில் உள்ள நைட் கிளப் ஒன்றிலிருந்து வெளியே வந்த பெண்ணை பின்தொடர்ந்து பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கி கழுத்தை நெரித்த புகலிட கோரிக்கையாளருக்கு முப்பத்தி ஏழு மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சிறை தண்டனைக்கு பிறகு புகலிட கோரிக்கையாளர் இங்கிலாந்திலிருந்து நாடு கடத்தப்படுவார் என்றும் நீதிமன்றம் அறிவித்திருக்கின்றது. ஃபவாஸ் அல் சமாவு என்ற முப்பத்தி மூன்று வயது சிறிய அகதி குற்றத்தை செய்தவர் ஆவார். கார்டிஃபில் உள்ள பல்ஸ் நைட் கிளப்பிலிருந்து வீட்டுக்கு தனியாக சென்ற பெண்ணை இரண்டு தெருக்கள் வழியாக பின்தொடர்ந்திருக்கின்றார். ரயில்வே பாலத்தின் அடியில் அந்த பெண் சென்றபோது அவளை வழிமறித்து தாக்கி பாலியல் தாக்குதலையும் நடத்தியிருக்கின்றார். பெண் துணிச்சலாக அவனிடமிருந்து தன்னை காத்து கொண்டு தப்பித்து உடனே போலீசுக்கு தகவல் கொடுத்திருக்கின்றார். இந்த குற்றத்தை செய்த அல் சமாவு பாலியல் வன்புணர்வு மற்றும் வேண்டுமென்றே கழுத்தை நெரித்தல் போன்ற குற்றங்களை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இதனை அடுத்து புகலிட கோரிக்கையாளருக்கு முப்பத்தி ஏழு மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. நியூபோர்ட் கிரவுன் நீதிமன்றத்தில் நீதிபதி சிலியா ஹியோஸ் கூறுகையில், இரவில் தனியாக நடந்து செல்லும் ஒரு பெண் உங்களை போன்ற ஒரு வேட்டையாடும் மனிதனால் தாக்கப்பட உரிமையில்லை. இது கார்டிஃபில் இரவில் நடந்த ஒரு பயங்கரமான தாக்குதல் என கடுமையாக கண்டித்திருக்கின்றார். நீதிமன்றம் மேலும் சிறை தண்டனைக்கு பிறகு இந்த அரக்கன் இங்கிலாந்திலிருந்து நாடு கடத்தப்படுவார் என்றும் அறிவித்திருக்கின்றது.
ஹமாஸ் இஸ்ரேலிடையே போர் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் காசா சுகாதார அதிகாரிகளின் தகவல்களின்படி ஓராண்டுக்கும் மேலாக நடந்த இந்த கொடூர தாக்குதலில் அறுபத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய கொடூர பயங்கரவாத தாக்குதல்களில் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். லட்சக்கணக்கானோர் படுகாயமடைந்திருக்கின்றனர். இந்த நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிடமிருந்து பதினைந்து பலஸ்தீனர்களின் உடல்கள் பெறப்பட்டுள்ளன என்று காசாவின் கான் யூனிஸ் நகரிலுள்ள நாசர் மருத்துவமனையின் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். அமெரிக்க மத்தியஸ்த பேச்சுவார்த்தையின் பலனாக கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி தொடங்கிய போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இரு தரப்பிலும் பரஸ்பரம் கைதிகள் விடுவிக்கப்பட்டு வருகின்றனர். இதன்படி இருபத்தி ஒரு பணைய கைதிகளை ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலிடம் இன்று ஒப்படைத்திருக்கின்றது. இந்த நிலையில் அமைதி பேச்சுவார்த்தையை மீறி இஸ்ரேல் கொடூர தாக்குதல்களை காசாவில் அடிக்கடி நிகழ்த்தி வருகிறது. இவ்வாறு அறுபத்தி ஐந்து முறைகளுக்கும் மேலாக இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியிருக்கின்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதன் மூலம் உக்ரைன் மீதான போரை இந்தியா மறைமுகமாக ஆதரித்து வருவதாக அமெரிக்கா தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. இதற்கிடையில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் பரஸ்பர வரி விதிக்கப்படுவதாக அறிவித்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பின்னர் ரஷ்ய நாட்டிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை காரணமாக காட்டி இந்தியா மீதான வரியை ஐம்பது சதவீதமாக உயர்த்தி இருக்கின்றார். இதனால் இந்தியா அமெரிக்கா இடையிலான பொருளாதார உறவுகளில் சிக்கல் ஏற்படும் சூழல் உருவாகியிருக்கிறது. அதே சமயம் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதலை படிப்படியாக நிறுத்துவோம் என பிரதமர் நரேந்திர மோடி தன்னிடம் உறுதியளித்துள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறி வருகின்றார். இந்த விவகாரம் குறித்து பிரதமர் மோடி விளக்கமளிக்க வேண்டும் என காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்தியா அமெரிக்காவின் எதிர்கால உறவுகள் குறித்து ட்ரம்ப் மிகுந்த நம்பிக்கை கொண்டுள்ளார் என வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் தெரிவித்திருக்கின்றார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் குறிப்பிடுகையில், இந்தியா அமெரிக்காவின் எதிர்கால உறவுகளை பற்றி அதிபர் ட்ரம்ப் மிகவும் நேர்மறையான வலுவான நம்பிக்கை உணர்வை கொண்டிருக்கின்றார். சமீபத்தில் வெள்ளை மாளிகையில் பல உயர் இந்திய அமெரிக்க அதிகாரிகளுடன் ஓவல் அலுவலகத்தில் தீபாவளி கொண்டாடப்படும் போது பிரதமர் மோடியுடன் அதிபர் ட்ரம்ப் பேசியிருக்கின்றார். மேலும் வர்த்தக விவகாரங்கள் குறித்து அதிபர் ட்ரம்பும் அவரது வர்த்தக குழுவும் இந்தியாவுடன் தீவிரமான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்தும் நடத்தி வருகின்றனர். பிரதமர் மோடி மீது அதிபர் ட்ரம்ப் மிகுந்த மரியாதை வைத்திருக்கின்றார். அவர்கள் தொடர்ந்து இணைப்பிலிருந்து அடிக்கடி பேசி வருகிறார்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றார். நியூயார்க் சிட்டி மேயர் தேர்தல் உட்பட அமெரிக்காவின் முக்கிய பதவிகளுக்கு செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற தேர்தலில் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சார்ந்துள்ள ஆளும் குடியரசுக் கட்சி பெரும்பாலான இடங்களில் தோல்வியை தழுவியிருக்கிறது. இந்த நிலையில் இதற்கான காரணம் என்ன என்பதை ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். வெள்ளை மாளிகையில் தலைமை நாற்காலியில் இரண்டாவது முறையாக சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக பதவியேற்ற பின்னர் நடைபெறும் முதல் பொது தேர்தல் இது என்பதால் கூடுதல் கவனத்தை ஈர்த்திருக்கிறது.
இந்த நிலையில் தேர்தல் முடிவுகளில் அவர் சார்ந்த குடியரசுக் கட்சியின் மீதான அதிருப்தி வாக்காளர்களிடையே நிலவுவதை தெளிவாக பிரதிபலித்திருக்கிறது. நியூயார்க் சிட்டி மேயர் தேர்தலில் எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த சொஹ்ரான் மம்தானி மக்களின் பெருவாரியான ஆதரவை பெற்றிருக்கின்றார். அதே கட்சியைச் சேர்ந்த மிக்கி செரில் நியூ ஜெர்சி ஆளுநராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். அதேபோல அந்த கட்சி வேட்பாளரும் இந்திய வம்சாவளி நபருமான கசாலா சஹ்மி விர்ஜீனியாவின் துணைநிலை ஆளுநராகவும் அபிகெயில் ஸ்பீன் பெர்கர் விர்ஜீனியா ஆளுநராகவும் தேர்வாகி மக்களின் நம்பிக்கையை சம்பாதித்திருக்கின்றனர். இந்த நிலையில் தேர்தல் தோல்வி குறித்து தனது ட்ரூத் சோசியல் சமூக ஊடக தளத்தில் பதிவிட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் என்ன தெரிவித்திருக்கிறார் தெரியுமா? வாக்குப்பதிவில் ட்ரம்ப் இல்லை, அரசு நிர்வாகமும் முடங்கியுள்ளது. வாக்குச்சாவடிகளிலிருந்து வரும் தகவல்களின்படி மேற்குறிப்பிட்ட இவ்விரு காரணங்களுமே குடியரசுக் கட்சி வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் தோல்வியடைய காரணமாகும் என்று தெரிவித்திருக்கின்றார். அதிபர் ட்ரம்பின் அதிரடி நடவடிக்கைகளால் அமெரிக்காவில் அரசு நிர்வாக முடக்கம் முந்தைய சாதனைகளை தகர்த்து முப்பத்தி ஆறாவது நாளை எட்டியுள்ளது கவனிக்கத்தக்க விடயமாகும். இன்னொரு பதிவில் அவர் வாக்காளர் சீர்திருத்த நடவடிக்கைகள் தேவை என்று தமது கட்சியினருக்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதனிடையே தேர்தலில் வாகை சூடிய பின் நியூயார்க் சிட்டி மேயர் பதவியை அலங்கரிக்க உள்ள சொஹ்ரான் மம்தானி ஆற்றிய உரையில் ட்ரம்பை நேரடியாக விமர்சித்து பேசியிருப்பது ட்ரம்பை எரிச்சலூட்டியுள்ளதை அவரது சமூக ஊடகத்தள பதிவுகள் வெளிக்காட்ட தவறவில்லை.